அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மரங்கள் கல்லாக மாறிய ஒரு அதிசய இடத்தை தேடி தான் நம்ம வந்திருக்கோங்க. இந்த இடம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை கிராமத்தில் இந்த இடம் வந்து அமைந்திருக்குங்க. தமிழ்நாட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான திருவக்கரை வக்கர காளியம்மன் கோவிலுடைய மிக அருகாமையில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ நாம் கல்மரங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்தாச்சுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்திய புவியியல் ஆய்வுத்துறையால் இங்கு கிடைத்த கல்மரங்களை சேகரித்து தேசிய கல்மர பூங்காவாக அமைத்து பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த மரத்தை பார்க்கும்பொழுது எப்படி தெரியுது அப்படின்னா, ஏதோ காய்ந்த மரத்தை இங்கே கட் பண்ணி நட்டு வச்ச போல் இருக்குங்க. ஆனால் அந்த மரங்கள் அனைத்தும் கல்லாக மாறி இருக்குங்க. இதை நம்மளால் தூக்கக்கூட முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இந்த மரங்கள் பார்த்திங்கன்னா தன்னுடைய தன்மையை இழந்திருந்தாலும் தோற்றம் மரம் போலவே காட்சி அளிக்குதுங்க. இந்த மரங்கள் கல்லாக மாறிய போதும் கூட மரங்களில் காணப்படும் கால வளையங்கள், கணுக்கள் போன்றவை இன்றளவும் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குங்க. இந்த மரங்கள் கல்லாக மாறி எத்தனை வருடங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் இருக்குமா? இல்லைங்க. கிட்டத்தட்ட இந்த மரங்கள் கல்லாக மாறி இரண்டு கோடி வருடங்கள் ஆகுது. ஆயிரம் இரண்டாயிரம் வருஷம் அப்படின்னாலே நம்ம அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் தான் பார்ப்போம். ஆனால் இந்த கல் மரங்கள் இரண்டு கோடி ஆண்டுகளாக நம்முடைய வரலாற்றை அழகாக சுமந்து கம்பீரமாக நமக்கு காட்சியளிக்குதுங்க.
இங்கு சுமார் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் இருநூறுக்கும் மேற்பட்ட கல்மரங்கள் இருக்குங்க. இவற்றில் சில கல்மரங்கள் முப்பது மீட்டர் நீளமும் ஒன்றரை மீட்டர் குறுக்களவும் உடையவையாக இருக்குங்க. இக்காலத்தில் உள்ள புன்னை, கண்டாச்சி, ஆமணக்கு குடும்பங்களை சேர்ந்த மரங்களும் புளிய மரத்தை போன்றவைகளும் இங்கே கல்மரங்களாக இருக்குங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு எம் சொனெட் எனும் ஐரோப்பிய அறிஞர் இந்த திருவக்கரைக்கு சுற்றுலாவாக வந்தபொழுது கல்மரங்களை பார்த்துருக்காருங்க. பின்பு இந்த கல்மரங்களை பற்றி பல ஆய்வுகளும் இவர் செஞ்சிருக்காருங்க. இந்த திருவக்கரை பகுதியில் கல்மரங்கள் இருப்பதை முதல் முதலில் கண்டுபிடித்தவர் இவர் தாங்க. உலகின் சில பகுதிகளில் மட்டுமே கிடைக்கும் இந்த அரிய வகை கல்மரங்கள் பூமியின் வரலாற்றை உரைக்கும் வரலாற்று சான்றுகளாக இருக்குங்க. நாம் பார்த்த இந்த கல்மரங்கள் எப்படி உருவானது, அதை இந்த இடத்துல நாம் சொல்கிறத விட அது உருவாகிய இடத்துக்கு போய் சொன்னால் இன்னும் நல்லா இருக்குங்க. சரி வாங்க, இந்த கல்மரங்கள் உருவாகிய அந்த இடத்துக்கு போகலாம். கல்மரங்கள் உருவாகிய இந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா சிவப்பு பாறை குகை என்றும் அழைக்கிறாங்க. இந்த இடத்துக்கு நம்ம வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது, இங்கே மரம் மட்டும் கல்லாக மாறல, இங்கே இருக்கிற மண்ணு கூட பார்த்தீங்கன்னா கல்லாக தான் மாறி இருக்குங்க.
ஆரம்பத்தில் அந்த ஓடை பார்த்திங்கன்னா சற்று ஆழம் குறைவாகவும் அகலம் அதிகமாகவும் இருந்துச்சுங்க. ஆனால் அந்த ஓடையை நம்ம கடந்து முன்னே செல்லும்போது பார்த்திங்கன்னா அகலம் குறைவாகவும் ஆழம் அதிகமாகவும் ஆகுதுங்க. சுமார் இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு பெரும் காட்டாற்று வெள்ளம் வந்து ஏற்பட்டிருக்குங்க. அந்த வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட மரங்கள் இப்பகுதியில் தங்கியிருக்குங்க. மென்மேலும் வெள்ளத்தில் மணற்படிவங்கள் உருவாகியதால் ஏற்பட்ட வெப்ப அழுத்த மாற்றங்களால் இவை மரத்தின் தன்மையை இழந்து சிலிக்காவை எடுத்துக்கொண்டு கல்மரங்களாக மாறி இருக்குங்க. இந்த ஓடை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் நீளம் உள்ளதாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு மீட்டர் தூரம் தான் நடந்து வந்திருப்போங்க. மீதி தூரம் போக வேண்டியது இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பாதை ரொம்ப குறுகலாக மாறிக்கிட்டே வருதுங்க. இது மாதிரியான இடத்த நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம், இல்லை வெளிநாட்டில் எங்கேயாவது நம்ம பார்த்துருப்போங்க. ஆனால் நம்ம ஊர்லேயே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் இருக்குங்க. எல்லோரும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடங்க. ஆனால் நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக ஃபேமிலியோடு வாங்க, இல்லை ஒரு குரூப்பாக வாங்க. கண்டிப்பாக தனியாக மட்டும் வராதிங்க. போக போக பார்த்தீங்கன்னா பாதை கொஞ்சம் குறுகலாகவே மாறிக்கிட்டே வருதுங்க.
வெளியில் பார்த்தீங்கன்னா வெயில் செம வெயில் காயுதுங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருக்குங்க. அதனாலவே இந்த குகைக்குள்ளே நடந்து போய்கிட்டே இருக்கலாம் போல தாங்க தோணுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கல் மரம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. இந்த கல் மரம் இந்த மண்ணுக்குள்ளே புதைந்து இருக்குங்க. இது போல் பார்த்தீங்கன்னா இங்கே பல மரங்கள் இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுங்க. நம்ம தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மண் பாறை சரிந்து விழுந்ததை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அதையும் தாண்டி போனால் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்கி இருக்குங்க. இதுக்குள்ளே எப்படி போகிறதுன்னு தெரியல. பாதையும் ரொம்ப குறுக்கலாக தான் இருக்குது. நம்ம தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கல் மரம் இருக்குங்க. இந்த கல் மரத்தை தூக்கு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த இடத்துல பல பேர் வந்து தூக்கு போட்டு இறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. சரி வாங்க, நம்ம இந்த ஓடையோடைய கடைசி எட்ஜு வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பயணிப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிறைய தேங்கியிருக்கு. அது இல்லாமல் ஒரு டயரும் வந்து போட்டு வச்சுருக்காங்க. இதை தாண்டி போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்களா, எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரியலிங்க. சரி, நம்ம தண்ணியில் இறங்கி போகலான்னு பார்த்தா தண்ணிக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியலைங்க. ஏன்னா இங்கே பல பேர் குடிச்சிட்டு பாட்டிலில் அப்படி அப்படியே போட்டு உடச்சும் வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. இந்த ஓடையில் பார்த்தீங்கன்னா பல இடத்துல இந்த கல் மரங்கள் இருக்குங்க. இந்த கல் மரம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாகவே இருக்குங்க. இந்த கல்லை நம்ம இந்த ஓடையில் தட்டும்பொழுது இந்த ஓடையும் பார்த்தீங்கன்னா அந்த கல் சவுண்டே வந்து கேட்குதுங்க. ஆனால் கொஞ்சம் பொல பொலன்னு தான் இருக்குது. பட் ஆனால் கல் மாதிரி இருக்குங்க.
அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்மளால் போகிறதுக்கு சுத்தமாக வழியே இல்லைங்க. ஒரு ஆள் கூட உள்ளே போக முடியாத அளவுக்கு தான் வழி இருக்குங்க. இதுவரை நம்ம கடந்து வந்த இந்த ஓடை பார்த்திங்கன்னா உள்ளேருந்து நம்ம போகும்பொழுது ஒரு பெரிய குகை போல் ஒரு பிரம்மாண்ட காட்சி அளித்ததாக இருந்ததுங்க. இந்த ஓடையை நம்ம மேலேருந்து பார்க்கும்பொழுது பூமி இரண்டாக பிளந்து சிறிய விரிசல் விட்டது போல் இந்த இடம் நம்மளுக்கு காட்சி அளிக்குதுங்க. ஆனால் இந்த இடத்துக்குள்ளே இப்படி ஒரு குகை இருக்குமா அப்படின்ட்டு நம்ம உள்ளே போனால் தான் தெரியுங்க.
இந்த ஓடையோடைய கடைசிக்கு நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வர வர பார்த்திங்கன்னா அந்த ஓடையோடைய ஆழமும் அகலமும் பார்த்திங்கன்னா குறுகிட்டே வருதுங்க. இந்த ஓடையிலே பார்த்திங்கன்னா இது போன்ற பல சிற்றோடைகளும் இந்த ஓடையில் இணையுதுங்க. நம்ம இருக்கிற இந்த இடத்த சுற்றியுமே பார்த்திங்கன்னா இந்த மண் ஃபுல்லாகவே பாறையாக மாறி இருக்குங்க. ஆனால் இந்த பாறை பார்த்திங்கன்னா உடைக்கிற அளவுக்கு தான் இந்த பாறை இருக்குது. ரொம்ப கடினமான பாறை இல்லைங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோவிலுடைய நேரெதிரே தான் இந்த இடம் அமைந்திருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா சற்று மேடாகவும் மலை போன்றும் காட்சியளிக்குதுங்க. இந்த ஓடைகளுக்கு வரக்கூடிய தண்ணீர் பார்த்திங்கன்னா இந்த இடத்தில் பெய்யக்கூடிய மழை மட்டுமே இந்த ஓடைக்குள்ளே தற்போது போகுதுங்க. இரண்டு கோடி ஆண்டுகளாக நம் வரலாற்றை சுமந்து அழகாக காட்சியளிக்கும் இந்த ஓடையை பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட வேண்டியது நம்முடைய கடமைங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.